தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு கவனம் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசே, தமிழகம் முழுவதும் உள்ள சத்துணவு மையங்களில் உள்ள காலிப்பணியிடங்களை சமூக நீதி கொள்கைக்கு எதிராகவும் பெண்கள் நலனுக்கு எதிராகவும் மூன்று ரூபாய் ஆயிரம் தொகுப்பூதியத்தில் பணி நியமனம் செய்வதை கைவிட வலியுறுத்தியும் தமிழக அரசின் நிலைப்பாட்டை கண்டித்தும் மாவட்ட தலைநகரில் முதல்வர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் புதன்கிழமை மாலை மூன்று மணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவனம் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தலைமை ஏற்று தனலட்சுமி மாவட்ட தலைவர், முன்னிலை மாவட்ட நிர்வாகிகள், வரவேற்புரை மணிபூரணம், துவக்கவுரை செந்தில்குமார் மாநில செயலாளர், கோரிக்கை விளக்கவுரை மோகனசுந்தரராஜ் மட்ட செயலாளர், வாழ்த்துரை ஈஸ்வரமூர்த்தி மாவட்ட செயலாளர், பாஸ்கரன் மாவட்ட தலைவர், முத்தமிழ்ராஜ் மாவட்ட தலைவர், ரீட்டா மாநில செயலாளர், மகேந்திரபூபதி முன்னாள் மாவட்ட பொருளாளர், நிறைவரை நாகராஜன் முன்னாள் மாவட்ட செயலாளர், நன்றியுரை உஷா மாவட்ட பொருளாளர். ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகள்: எழுபதாயிரம் காலிப்பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் நிரப்பிட வேண்டும். காலை உணவு திட்டத்தை சத்துணவு ஊழியர்கள் மூலம் செயல்படுத்திட வேண்டும். சத்துணவு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியுடன் கூடிய குறைந்தபட்ச பென்ஷனான ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாயை வழங்கிட வேண்டும். அரசு காலிப்பணியிடங்களில் கல்வித் தகுதியின் அடிப்படையில் ஐம்பது சதவீதம் நிரப்பிட வேண்டும். மூன்று ரூபாய் ஆயிரம் தொகுப்பூதியத்தில் சத்துணவு ஊழியர்கள் நியமனம் செய்வதை அரசு கைவிட வேண்டும். தேர்தல் வாக்குறுதி முன்னூற்று பதிமூன்று ஐ உடனடியாக அறிவிக்க வேண்டும்.
தனலட்சுமி. இன்று தமிழகம் முழுவதும் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைநகரங்களில் முதல்வரின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக தொகுப்பூதிய அடிப்படையில் இன்றைக்கு மூவாயிரம் ரூபாய் ஊதியத்தில் ஆட்களை நியமிப்பது என்பதை தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டமாக தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறது. சத்துணவு ஊழியர்களின் மாநில மைய முடிவின்படி பிரதான கோரிக்கைகளாக நான்கு ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த தொகுப்பூதியம் அடிப்பூதியம் என்பது ஊழியர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதால் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எழுச்சியோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட தலைவர் தனலட்சுமி.
தமிழ்நாடு சத்துணவு மாவட்ட செயலாளர் வி மோகனசுந்தரராஜ். தமிழ்நாடு தமிழ்நாடு முழுவதும் தமிழக சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் எழுபதாயிரம் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும், காலை உணவு திட்டத்தை சத்துணவு ஊழியர் சங்க சத்துணவு ஊழியர்களுக்கே வழங்கிட வேண்டும் என்றும், சத்துணவு ஊழியர் அகவிலைப்படியுடன் கூடிய ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அகவிலைப்படி கூடிய பென்ஷன் வழங்க வேண்டும் என்றும், காலி பணியிடங்கள் ஐம்பது பர்சன்ட் கல்வி தகுதி அடிப்படையில் அமைப்பாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்றும், மூவாயிரம் தொகுப்பூதியத்தில் சத்துணவு ஊழியர்களை நியமனம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று அரசாங்கத்தை நாம் கேட்டுக்கொள்கிறோம். மேலும்.
இது மிக எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் செவிசாய்த்து எங்களது கோரிக்கை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
திருவின் நிஜ பார்வை T N P News twenty four seven.